நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா ஒன் டு ஒன் வாடா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு சிஎம் சார் அப்படின்னு தான் நீங்க எல்லாம் என்னை கூப்பிடுவீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பக்கா தமாஸ் கட்சியுடைய தலைவர் எந்த தொகுதியில போட்டிடுறாரோ அந்த தொகுதியில நான் போட்டிடுவேன் அப்படின்னா நான் saattai duraiMurugan அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. kamatchi naidu இருக்கார்ல, அவர்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது. அப்போ அதை அந்த செய்தியை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா சாட்டை, என்ன நீங்கள் சாட்டை, நீங்கள் வந்து எங்கள் தளபதி எதிர்த்து போட்டிட்டு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா, டெபாசிட் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை சாட்டை, நீங்கள் விமர்சிக்கலாம், ஆனால் எங்கள் தளபதி எதிர்த்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. தளபதி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு அவர் தான் சிஎம் சார். பாப்போமா, அப்புறம் என்னுடைய எல்லாரும் எங்கள் தளபதியை பார்த்து தான் சிஎம் சார் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு பகல்லையே தூங்காமே கனவு கண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பலுக்கு நம்ம முக்கியமான சில தகவலை சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நமக்கு சில தகவல் வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம கனவு சிஎம் சார், நம்ம தான் தவெக தலைவர் விஜய் இருக்கார்ல, நம்ம கனவு சிஎம் சிஎம் சார் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில் நான் saattai duraiMurugan போட்டியிட போறாப்பிள்ளையா? ஒருவேளை போட்டிட்டா, ஐயோ உண்மை சொல்றோம், ஒருவேளை ஆ சரி அப்படி வச்சுக்கோமா, ஒருவேளை போட்டிட்டா இந்த கனவு சிஎம் சாருடைய நிலைமை என்னவாகும்? இந்த கனவு வந்து கனவாகவே போயிருமோ, சில நினைவாவது இருக்குமா அப்படின்னு தெரியல. வாருங்கள் ஒருவேளை கொஞ்சம் விலாவரியாக பேசுவோம். இன்னும் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்துருங்க, லைக்கை போடுங்க, ஹைப்பை கொடுங்க. பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு நம்ம சிஎம் சாரா மாறிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய, அடிக்கடி சிஎம் சார் சிஎம் சார் என்ன சிஎம் சார் அப்படின்னு பேசக்கூடிய யூடியூபர், சரி யூடியூப் அவர் தாங்க பேசுகிறாப்புல அப்படி அப்படின்னு பேசக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த கண்டென்ட்டை பற்றி, அவருடைய கருத்தை பற்றி, அவருடைய அவர் போட்டியிடறதை பற்றி பேசுறதுக்கு முன்பாக தவெகவில் ஒரு முக்கியமான பொறுப்பில் ஒரு பொறுப்பாளர் இருக்கார், அதாவது பரப்புரை செயலாளர். இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கோங்க, நான் saattai duraiMurugan கொள்கை பரப்பு செயலாளர். கொள்கைன்னு ஒன்று இருக்கு, அதை பரப்புவதற்காக கொள்கை பரப்பு செயலாளர், சரிதானே? இப்போ எல்லா கட்சியிலையுமே கொள்கை பரப்பு செயலாளர் ஒன்று இருக்கும். ஆனால் தவெகவில் மட்டும் பரப்புரை செயலாளர் என்று nanjil sampath ஒரு பொறுப்பு, புதுசான ஒரு பொறுப்பை கை இது இல்லை, இங்கே வந்து கொள்கை கிடையாது, எதுவும் கிடையாது, ஆனால் பரப்புரை செயலருங்கிற ஒரு புதிதான ஒரு பொறுப்பை நியமிச்சிருக்காங்க nanjil sampath. அந்த nanjil sampath தொடர்ச்சியாக உட்காந்து எல்லா சேனலையும் யூடியூப் சேனலில் உட்காந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் அண்ணன் saattai duraiMurugan குறித்தும் தனிப்பட்ட முறையில் ரொம்ப கீழ்த்தரமான பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ எல்லாரும் அது அது குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலேருந்து இதற்கு கடுமையான கண்டனங்கள் தொடர்ச்சியாக எல்லாருமே உறவுகள்லாம் நம்ம பதிவு பண்ணுறதும் பார்க்க முடிகிறது. அப்போ நேற்று அண்ணன் saattai duraiMurugan அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அதை பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க, டே நாஞ்சிலு, உனக்கு நீ உண்மையான உனக்கு எது இருந்துச்சுன்னா எது இருந்துச்சுன்னா வேணாம் சொல்ல வேணாம், உண்மையிலேயே உனக்கு திராணி தெம்பு இருந்துச்சுன்னா, சரியான ஆளாக இருந்தீங்கன்னா வாடா ஒன் டு ஒன்று லைவ்ல உட்காந்து பேசுவோம் அப்படின்ட்டாங்க. அப்போது சரியான ஆளாக இருந்தால் அவன் சரியான ஆள் இல்லையேனே, நீ பண்ண சரியான ஆளாக இருக்கிறீங்க. நேர்மை இருந்துச்சுன்னா திராணி திராணி தான் அவனுக்கு இல்லையேனே, இல்லாமல் தானே தவெக வச்சிருந்துருக்கான். அரசியலை எவ்வளோ அனாதையாக்கப்படுறானோ அவனுடைய புகலிடம் தவெக. ஒன்றுத்துக்காக அது இனிமேல் கடைசி காலத்தில் நம்ம எந்த கட்சியும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஃபில்டர் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஃபில்டர் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே, ஒதுக்கிவிடக்கூடிய எல்லாருமே தவெக போய் சேருவாங்க. அப்படிதான் nanjil sampath பிழைப்புக்காக சேர்ந்திருக்காரு. அந்த nanjil sampath உட்காந்து நாரத்தனமான சில பேச்சுக்களை பேசிட்டு இருந்தாரு. அதுக்கு ஒன் டு ஒன் வா பார்ப்போம், நீ ஏன் நான் உன் கொள்கையை பற்றி தூக்கிட்டு வாடா பார்ப்போம் அப்படின்னு ஒன் டு ஒன் சவால், வா பேசுவோம், லைவ்ல கூட வா, நான் உன் இடத்துக்கு வருவா நீ இடத்துக்கு வருவியா வாடா அப்படின்னு ஒரு சவால் கொடுத்துருக்காரு. இதுக்கு nanjil sampath வேற சேனலில் உட்காந்து ஏதாவது பேசுவார் நினைக்கிறீங்க? அப்படி திராணி இருந்தா அந்த செய்தியை கடத்துறேன் இந்த இந்த காணொலி வேலாக அண்ணன் saattai duraiMurugan, நீ சாட்டைக்கு வந்தாலும் பரவாயில்ல, இல்லை உன் வீட்டுக்கே வந்தாலும் பரவாயில்ல, எங்கே விவாதம் வச்சுக்கலாம் பண்ணிக்கிறோம் வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. திராணி இருந்தா வா. அப்படி இல்லைங்களா இந்த காணொலி யாராச்சும் உறவுகள் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க, செய்தி ஊடகத்தில் பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேலை செய்யக்கூடிய பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு விவாதத்தை தயார் பண்ணுங்க. saattai duraiMurugan வாங்க, தவெக தரப்புல இருந்து nanjil sampath வாங்க, ரெண்டு பேரும் உங்களுடைய கட்சி கொள்கையை வச்சு விமர்சனம் பண்ணுங்க வாங்க, ஆரோக்கியமான விமர்சனமா இருக்கட்டும், ஆரோக்கியமான விவாதமா இருக்கட்டும் அப்படின்னு யாராவது ஒருங்கிணைங்க. நம்ம மாதேஷ்னா அந்த காணொலி பார்த்துட்டீங்கன்னா மாதேஷ்னா எடுத்து போட்டு ஒரு விவாதம் பண்ணி விடுங்க, nanjil sampath வரமாட்டாப்புல. ஏன்னா அதோட நாஞ்சில் சம்பத்துங்கிற ஒரு அத்தியாயம் பிளாஸ்ட் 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 ஆயிரும், அதனால வரமாட்டாப்புல. அப்போ நடந்துக்குங்க. திராணி இருக்கக்கூடிய தாவேக்காரன் வா விவாதத்துக்கு உங்களை வர சொல்லு, எங்காலும் இந்த சொல்லிட்டாப்புல, எங்க தரப்புல இருந்து அண்ணன் நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலர் அண்ணன் saattai duraiMurugan வாடா விமர்சனம் பண்ணுவோம், உன் கொள்கையை தூக்கிட்டு வாடான்ட்டாப்புல. அதே போல தாவேக்கால இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் பேசக்கூடியவங்களாம் உன் பரப்புரை செயலர் இருக்கான கொள்கை இல்லை, வெறும் பரப்புரை செயலர் nanjil sampath, அவனுக்கு ஆதரவாக அவனை தள்ளி விட்டோம், அவனை கூட்டு வந்து ஏதோ பண்ணுங்கடா வாங்கடா விவாதத்துக்கு தயாரா முடிச்சுங்க. அடுத்து விஜய்ட்டு வருவோம், வரமாட்டாங்க பார்த்துக்கிறோம். அடுத்து என்ன nanjil sampath கிழிக்கிறாங்கிறதை பார்ப்போம். அடுத்து விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியில் அண்ணன் saattai duraiMurugan போட்டிட்டா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்னா அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து விஜய் பரப்புரையில் பேசிட்டு போனார் அப்படின்னா அடுத்த நாள் வந்து பேசுறதுக்கு ரொம்ப தயக்கப்படுவாப்புல, வெக்கப்படுவாப்புல, வேதனைப்படுவாப்புல, துக்கப்படுவாப்புல, துயரப்படுவாப்புல. ஏன்னா விஜய் ஒரு நிகழ்ச்சியில் பேசிட்டு போன பிறகு திருப்பி தலையே காட்ட முடியாத அளவிற்கு வச்சு புழக்கிறோம். குறிப்பாக சொன்னா நான் saattai duraiMurugan இன்னைக்கு தாவேக்காவுடைய டேடாக அணில்களுடைய அப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தாவேக்காவை போட்டு பொழந்து, ஏன்னா சும்மா அடிக்கலைங்க, தனிப்பட்ட முறையில் விஜய் குடும்பம் இப்படி இருக்கு, விஜய் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, அவருக்கு ஆட தெரியல, அவன் முகம் எப்படி இருக்கு, அப்படி தனி மனித விதத்துல nanjil sampath போல நம்ம பேசல. தாவேக்காவுடைய கொள்கை என்ன, அப்படிங்கிற கேள்வி கேட்டால கோவப்படுறாங்க. உங்களுடைய கோட்பாடு என்ன கேட்டால் டென்ஷன் ஆகிறாங்க. நீ என்ன சித்தாந்தத்தை முன்வைக்கிறீங்கன்னா ட்ரிகர் ஆயிடுறாங்க. தற்கொலை மாதிரி பண்ணாதுன்னு சொன்னாலே மண்டை பிச்சுக்கிறாங்க. இது மாதிரியான சில அரசியல் சார்ந்த கேள்விகளை கேட்டுதான் தவெகவை நம்ம வந்து விமர்சனம் பண்றோம். அந்த விமர்சனத்திற்கே அவங்களால தாங்க முடியல. அப்போ ஒருவேளை அந்த சாட்டை துரைமுருகனும் விஜய் அவர்களும் ஒரே தொகுதியில போட்டிட்டா காலையில விஜய் பரப்புரை பண்ணிட்டு போயிடுவாப்புல, மாலையில நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை விளக்க கூட்டம் என்னவாகும்? அனில் ரோஸ் வறுக்கப்படும். அன்னையோட விஜய் வந்து தலையே கட்ட முடியாது. நீ காலையில அண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்னு இங்கிட்டு ஒரு பிட்ட உருவி, இங்கிட்டு இருந்து ஒரு பிட்ட உருவி, பின்னாடி இருந்து ஒரு பிட்ட உருவி, பார்த்து பார்த்து படிச்சாலும் சாயங்காலம் வந்து மொத்தமாக அழிச்சிட்டு முகந்து போடுறாங்கிற மாதிரி முடிச்சுட்டு போயிடுவாப்புல நான் saattai duraiMurugan. இது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாட்டை பேசினா நம்ம போய் ஏதாவது பிரச்சனை இருக்கணும் அப்படின்னு தவெக கும்பல் கிளம்புவாங்க. இதுதான் பண்ணுவாங்க. ஒருவேளை போட்டிட்டா டே சாமி கும்பிடுங்கடா, தயவு செஞ்சு போட்டிட்ட கூடாது. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்களை நிறுத்த தான் போகிறோம். ஆனால் seeman அவர்கள் பிப்ரவரி இருபத்தொன்று நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மக் மாற்றத்திற்கான மக்களுடைய மாநாடு அப்படிங்கிற தலைப்பில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்க போகுது திருச்சியில். அந்த அந்த திருச்சி மாநாட்டில் வைத்து வேட்பாளர்களை அண்ணன் seeman அவர்கள் அறிவிக்க போறாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான வேட்பாளர்களை தவெக தரப்புல இருந்து எப்படி இந்த வேட்பாளர் அறிவிப்பீங்கல்ல, எப்படி பார்த்தாலும் விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியில நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு வேட்பாளர் கட்டாயமாக போட்டியிடுவாங்க. விஜய் இந்த தொகுதி போட்டி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் நிற்கிறோம். அப்படிங்கும்போது விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியில எதை எப்படி இருந்தாலும் ஒரு வேட்பாளர் நிற்க போறாங்க. அது அண்ணன் சாட்டை துரைமுருகனா இருந்தா எப்படி இருக்கும்? ஒருவேளை இது சாத்தியப்படாது நினைக்கிறீங்களா? என்ன வேணா நடக்கலாம். அவன் போட்டிடுறாரா, நாங்கள் சொல்றோம்டா போட்டிடுறாரு, என்னன்னா அந்த பிரச்சனை இது, ஐயோ என்ன போட்டிடுறா சாட்டையா ஐயோ அப்படின்னு விஜய்க்கு தூக்கமே போயிடும். போதும் இல்லைன்னு தெரியல. இந்த செய்தியை பரப்புங்க, ஆமாம் போட்டிடுறாரு அப்படின்னு பரப்புங்க. கடைசி வரைக்கும் விஜய் விஜய் வந்து ஒரு ப்ரெஷர்லேயே இருக்கட்டும். போட்டிட்டார்னா விஜய் தேர்தலில் ஏன்டா அரசியலுக்கு வந்தோன்னு யோசிக்கிற அளவுக்கு விஜய் சொன்னார்ல, இந்த விஜய் ஏன்டா தொட்டோம்னு நீங்க நினைக்கல யோசிக்கிற அளவுக்கு நான் பண்றேன். அது மாதிரி அண்ணன் saattai duraiMurugan மட்டும் விஜய் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில போட்டிட்டா விஜய் ஏண்டா அரசியலுக்கு வந்தோம்னு நினைச்சிருவாப்ல. விஜய் தொகுதியில எப்படி பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு வேட்பாளர் போட்டியிட போறாங்க. அது அண்ணன் சாட்டை துரைமுருகனா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு நான் உங்களுக்கு சொல்ல சின்ன ஹிண்ட். அண்ணன் seeman அவர் அறிவிக்காம நான் எந்த வேட்பாளரும் நம்ம உறுதி செய்ய முடியாது சொல்றாங்க. விஜய் விஜய் கிட்ட எல்லாம் மோத முடியுமா? நீ பார்க்க வேண்டாம் போற, விஜய் என்ன போறாருங்கிறத பார்க்காம போற. இவங்களுக்கு தெரியலப்பா சீமானை பத்தி, ஏதோ வந்து மாற்றம் சொல்றாரு, அது புரட்சிங்கிறாரு அப்படி பேச போறாங்க. அவர் வந்து தந்திரமா எப்படி டேய் கருணாநிதி வந்து இந்த இனத்தை வந்து இனத்திற்கு துரோகம் பண்ணார் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து இந்த துரோகத்தை பார்த்து தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க என்னெல்லாம் ஆப்பு வைப்பீங்க, எங்கிட்டலாம் சொருவீங்கன்னு தெரியாம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். சீமானை எல்லாத்தையும் பார்த்து தான் எந்த இடத்துல இது நகர்த்தவனோ தெரியாது. இந்த தொகுதியில தான் அண்ணன் போட்டியிட போறான்னு நினைச்சிட்டு இருப்ப, கடைசியில் அது வந்து வேற மாதிரி மா மாறும். கடைசி நேரத்தில் வந்து எல்லாமே மாறும். ஏன்னா அண்ணன் seeman அவர்கள் நடக்க நகர்த்தக்கூடிய அந்த வேலைகளை செய்யக்கூடிய அந்த செயல் திட்டங்களை யாராலும் கணிக்க முடியாது. மூலையில் வச்சிருப்பார் அப்படி.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பாக பல சம்பவங்கள் இருக்கு, அதை மட்டும் நம்ம பார்க்க முடியும். கொண்டாடுங்க மக்களே, நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம எல்லா தேர்தலையும் அணுகிறோம், எவ்வளோ அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எதனாலும் சந்திப்போம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு வெறி வெறி கொண்ட ஒரு கூட்டம், கொள்கை உறுதி கொண்ட ஒரு கூட்டம், தற்கொலை கூட்டம்லாம் நம்மகிட்ட நெருங்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், அண்ணன் saattai duraiMurugan மட்டும் விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதியில போட்டிட்டாருன்னா விஜய் சொல்ற மாதிரியே ஏன்டா அந்த விஜய் தொட்டோன்னு யோசிப்பீங்கன்னு சொன்னீங்க, அது மாதிரியே ஏன்டா நீங்க கட்சி ஆரம்பிச்சோன்னு யோசிச்சிருவீங்க. அது மட்டும் நான் உறுதியாக சொல்றேன், அது மட்டும் உறுதியாக சொல்றேன், அது மட்டும் உறுதியாக சொல்றேங்க. ஆ.